ஓம் நம சிவாய.
சிவாய நம. திருமந்திர பாடல். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம் பாலயம், வள்ளற் பிரானார்க்கு வாய்கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப் புலனைந்தும் காளா மணிவிளக்கே என்கிறார் திருமூலர். இந்த பாடல் மனித உடலையே ஒரு கோயிலாக உருவகம் செய்து உண்மையான வழிபாடு என்பது உள்ளுக்குள்ளேயே நடைபெற வேண்டும் என்பதை திருமூலர் நமக்கு அருள்கிறார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். கோயிலுக்குள்ள இருக்கின்ற புனிதமான இடம் என்பது கருவறை தான். ஒரு கோயிலுக்கு எப்படி கருவறை ஒரு புனிதமான இடமோ, அதுபோல நமது உடம்பாகிய கோயிலுக்குள் இருக்கும் மிக புனிதமான கருவறை நமது உள்ளம். நமது உள்ளம் மிக தூய்மையாக இருந்தால் இறைவன் நம் உள்ளத்திலே வந்து உறைவான் என்று திருமூலர் சொல்றார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல். கோயிலுக்குள் நுழைவதற்கு எப்படி வாசல் முக்கியமோ, அதுபோல உள்ளிருக்கும் இறைவன், நம் மனதிலே உறைந்திருக்கின்ற இறைவனை நாம் அடைய நமது வாயே பிரதான வாசல். வாயால் இறைவனுடைய நாமங்களை உச்சரிப்பதும், உண்மைகளை பேசுவதும், மந்திரங்களை சொல்வதும் நமது இறைவனை அடைகின்ற மிகப்பெரிய ஒரு வாசல், பிரதான வாசல் என்று சொல்கிறார். வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். இதுவே இந்த பாடலுடைய உச்ச தத்துவம். மனதிலே எந்தவித மயக்கங்களும் குழப்பங்களும் ஆசைகளும் இன்றி தெளிந்த நிலையில் இருக்கும் ஞானிகளுக்கு அவங்களுடைய உடம்பில் இருக்கின்ற உயிராற்றலே, ஜீவனே வணக்கத்திற்குரிய சிவலிங்கம் ஆகும் என்கிறார். அவர்கள் வெளியிலே போய் இறைவனை தேட வேண்டிய அவசியம் இல்லை. நமது உள்ளுக்குள்ளே வீற்றிருக்கின்ற சிவபெருமானாகிய எம்பெருமான் நம் மனதிலே இருக்கிறார். அவரையே நாம தியானித்து தொழுது வணங்குவோம் என்று தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், சிவலிங்கமாக உள்ளே மனதிலுள்ளே நம் உடம்பிலுள்ளே இருக்கிறார் என்று கூறுகிறார். கள்ளல் புலனைந்தும் காளாமணி விளக்கே. இறுதி அடி கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே. கள்ளப்புலன் என்றால் நம்மை வெளி உலக ஆசைகளில் இழுத்துச் சென்று ஏமாற்றுகின்ற ஐம்புலங்களையும் அடக்கி தீய வழி செல்லாமல் தடுத்து அவற்றை ஞான வழியில் திருப்பினால் அந்த கருவறையில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு ஒளிகாட்டுகின்றது போன்று என்றும் அணையாத மணிவிளக்காக அவை மாறிவிடும் என்கிறார். ஸோ ஐந்து புலன்களையும் நல்வழிப்படுத்த வேண்டும். நல்வழிப்படுத்தினால் அவைகளெல்லாம் அணையாத மணிவிளக்காக மாறிவிடும். அப்படி மாறி உள்ளே இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு பேரொளியை காட்டும் என்று திருமூலர் நமக்கு அருள்கிறார். உண்மையான இறை வழிபாடு என்பது வெளியில் உள்ள கோயில்களுக்கு சென்று சடங்குகளை செய்வதில் மட்டும் அடங்கியிருக்கவில்லை. அது ஒரு அகப்பயணம். நம் உடலையே கோயிலாகவும் உள்ளத்தை கருவறையாகவும் உயிரை சிவனாகவும் கண்டு ஐம்புலங்களையும் அடக்கி வழிபடுவதே மிக உயர்ந்த ஞான வழிபாடு என்று திருமூலர் இந்த பாடல் மூலம் நமக்கு அருள்கிறார். நன்றி.
ஓம் நம சிவாய.